Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கேரளா மாநிலம் சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலில் கார்த்திகை மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை ஒட்டி அலைமோதிய பக்தர்கள் கூட்டம். ஆன்லைன் முன்பதிவும் தரிசன நேரமும் மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை 6 லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் திருக்கோவிலில் மண்டல பூஜைக்காக கடந்த 15ஆம் தேதி திருநடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். நாள்தோறும் 80,000 பக்தர்கள் ஆன்லைன் மற்றும் ஸ்பாட் புக்கிங் அடிப்படையில் தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக நடை திறக்கப்பட்டு 10வது நாளான இன்று வரை 6,17,256 பக்தர்கள் தரிசனம் மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் கார்த்திகை மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையான இன்று அதிகாலை முதலே பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக பம்பை, மரக்கூட்டம், சன்னிதானம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது சபரிமலையில் அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 1 மணி வரையில், அதனைத் தொடர்ந்து மதியம் 3 மணியிலிருந்து இரவு 11 மணி வரை என 18 மணி நேரம் பக்தர்கள் தரிசனத்திற்காக நடை திறந்து வைக்கப்படுகிறது. தொடர்ந்து பக்தர்கள் கூட்டம் அதிகரித்தால் தரிசன நேரம் மேலும் 1 மணி நேரம் அதிகரிக்கவும், அதேபோல் ஆன்லைன் முன்பதிவு தற்போது 70,000 உள்ள நிலையில் 10,000 மேலும் அதிகரிப்பது குறித்து கேரளா தேவசம் போர்டு நிர்வாகம் ஆலோசித்து வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது.